எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. மொத்தம் 1590 சதுரடி இருக்குது. சதுரடி 400 ரூவா சொல்கிறாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். அகலம் 26.5, நீளம் 60ன்னு சொல்லிட்டு மொத்தம் 1590 சதுரடி இருக்குது. வடக்கு பார்த்தோம்னா பஞ்சாயத்து அப்ரூவ்டு பிளாட்டு. அரசூர் கிராமத்தில், சீர்காழி தாலுக்காவில், mayiladuthurai மாவட்டத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. சீர்காழிலேருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் இப்போ நம்ம பார்க்குற இந்த அரசூர் கிராமத்தில் இந்த இடம் வருது. மனை வடக்க பார்த்து இருக்குது. வாஸ்துபடி வீடு கட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. நல்ல ஒரு 2 BHK, 3 BHKலாம் கட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே நம்ம பார்க்குற இடம் வருது. குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த லே அவுட் அமைந்துள்ளது. நல்ல ஒரு பெரிய லே அவுட்டாகவே இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல பிளாட்டு. நிறைய பேர் சீர்காழிலேருந்து சுற்றி இடம் இருந்தால் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ நம்ம பார்க்குற இடம் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்கும். பட்டா land, panchayat approved plot, clear document. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனை இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். mayiladuthurai மாவட்டம் ஃபுல்லுமே நம்ம இடம் வாங்குறது விற்கிறது செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.